Hello friends, hi. இது இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இது வந்து ஒரு கேஸ் லீக் ஆகி கொண்டிருக்குது. அப்போ இதை வந்து நான் ரெண்டு முதட்டில் செய்த நான் அதுக்கு இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை சும்மா தீப்பத்தி எப்படி எரியுதுன்னு சொல்லி உடனே என்ன செஞ்சேன்னா, சாக்கு ஈரமான சாக்கை வச்சு ஏமாற்றி எல்லாத்தையும் ஆஃப் ஆக்கிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் இதை எப்படி விட இயலாது. இது என்னடா ஒவ்வொரு நாளும் வந்து அது லீக் ஆகி கொண்டே இருக்கனால அது எங்களுக்கு ஆபத்து தான். அதுக்காக தான் இது ஒரு லைவாக ஒரு வீடியோ உண்டு, இந்த வீடியோவை போடுவோம்னு எடுத்தேன்னா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது ஓகே இப்போ ஆஃப் ஆகிட்டுது. இதை வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா, உங்கள் எங்கிட்ட இப்போ வெளியால் இப்போ மார்க்கெட்டில் கிடக்கிறது ஒரு ரெகுலேட்டர் இந்த இந்த இதை வந்து புதுசாக வயரும் ஃபுல்லாக அப்படியே செட்டாக மாற்ற போகிறேன். அதனால் எங்களோட பாவனையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் லீக் ஆகுறதையும் குறைக்கலாம், ஆபத்தையும் குறைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்ப்போம். இப்போ புதுசாக ஒரு ரெகுலேட்டர் அப்படியே ஃபுல்லாக செட்டாக வயரோட வாங்கினான். ரெண்டாயிரத்தி சொச்சம் போட்டோம், ரெண்டாயிரத்தி எண்பது ரூபா ஏதோ. மலேசியன்ற ப்ராடக்ட் தான் இது. ஸோ பரவாயில்லன்றது சொன்னாங்க. ரொம்ப அதை ஃபுல்லாக பிக் பண்ணி எல்லாம் சீல் பண்ணி எல்லாம் வந்துருக்குது. ஸோ அதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா பார்ப்போம், சரியா? பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அது இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆதரவு தாங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வர வீடியோஸ் எல்லாம் பிரயோசனமாக இருக்கும் உங்களுக்கு இந்த சேனல் ஊடாக. ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமா ஃபேமிலிக்கு யாருக்காவது தெரியாட்டி இப்படியான விஷயங்களை சொல்லிக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் யாருமே குழந்தை பிள்ளைகள் வந்து யாருமே யூஸ் பண்ணிடுறாங்க, இப்படியான விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது ரெகுலேட்டர் வந்தது வந்தது. இது இப்போ புதுசாக வந்துட்டு பாருங்கள், ஃபுல்லாக அது இந்த கேஸுன்ற எவ்வளோ வீதம் இருக்கும்னு சொல்லி அதில் அந்த அளவு இதெல்லாம் போட்டிருக்காங்க கேஸுன்ற. ஸோ இது வந்து மலேசியன் ஒரு ப்ராடக்ட் தான், பரவாயில்ல, ஓகே நல்லது, பிரச்சனை இல்லைன்னு கொண்டு போங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ கொண்டு வந்தாச்சு, செக் பண்ணிவிட்டு இப்போ போட போகிறேன், சரியா? இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டுகள்லையும் இல்லை யார்கிட்ட தெரிஞ்ச வீடு வந்து உடனடியாக இப்படி இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபுல்லாக உங்களை ஃபுல்லாக அப்படி மாற்றுற இதில் சகல வீடியோ சகல இதையும் நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக அப்படி சொல்லி கொண்டு வந்துருக்கேன் சொல்லியிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சரியான முறையில் இதை டூல்ஸு எல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறமா இதில் என்ன ஒரு இது க்ரோஸ் ஸ்க்ரூ ட்ரைவர் அது இருக்கணும். அது இருந்தால் நல்லா. அப்புறம் பிளட் ஸ்க்ரூ ட்ரைவர் இருந்தாலும் ஓகே தான். அப்புறமா ஒரு குரடை இருக்கணும். நல்லா டைட் பண்ணி விட்டுட்டு டைட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் கேஸை வந்து வெளியில் வெளியால் தான் வைக்கிறோம். நாங்கள் நல்லா உள்ளுக்கு எடுக்கிறது இல்லை கேஸை. ஏன்னா அந்த எந்த இதையும் சரியான முறையில் ஃபுல்லாக லொக் பண்ணி ஃபுல்லாக வந்து டைட் பண்ணணும். டைட் பண்ணால் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து லொக்கில் இதாக இருக்கும். இல்லாட்டி கேஸ் லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீட்டரில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோக்கு கேஸ் இருக்குது. இந்த மீட்டரில் பார்த்தா இந்த கேஸுன்ற இது வீதம் தெரியும். மஞ்சள் தொங்கலுக்கு மஞ்சளுக்கு வரைக்கும் கேஸு ஒரு அளவான ஃபுல் கேஸ் இருக்குது. அதுக்கப்புறமா பச்சைன்ற கலருக்கு வரைக்கும் மீதமாக ஒரு நூற்றுக்கு ஒரு எண்பது வீதம் கடந்துட்டுன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபேமிலிக்கு யாருக்காவது இருந்தால் தெரிஞ்சாக்களே சொல்லுங்கள். அவ்வளோ தெரியாமல் இதில் வந்து யூஸ் பண்ணாதீங்க. தெரிஞ்சவர்களை வச்சு செய்து கொள்ளுங்க அந்த வேலையில். நான் கொளுத்தி விட்டு அதை உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் அந்த வேலை செய்தது. அதுக்கு நீங்களும் கொளுத்திட்டு கொளுத்தாமல் தீ எல்லாம் எரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவர் கவர் பண்ணி கவர் கவர்களெல்லாம் போட்டுட்டு யூஸ் பண்ண அதை செய்யுங்க. இல்லாட்டி ஃபுல்லாகவே மாற்றுறதுண்டா மாற்றிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இல்லாட்டி உங்களுக்கு பாருங்கள், ஃபுல் டேங்க் ஃபுல்லாக இருக்கனால அந்த மஞ்சள் கோடு ஃபுல்லாக இருக்குது. ஆக ஒட்டை வந்துட்டுண்டா சிகப்பு புள்ளிக்கு வந்துடும். பார்த்தீங்களா, சிகப்பு புள்ளிக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ நாங்கள் வந்து லாக் பண்ணியாச்சு. ஓகே, ஃபுல்லாக இருக்குது, டேங்க் ஃபுல்லாக இருக்குது. இப்போ நாங்கள் போயிட்டு செக் பண்ணுவோம் சரிங்க எப்படி ரைட். ஓகே, இது ஒர்க் ஆகுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நைஸ். சிலிண்டர் வேலை செய்யுது, ஸ்டவ் வேலை செய்யுது. இந்த அடுத்த ஸ்டவ் ஓகே, இதுவும் வேலை செய்யுது தான். இதை ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Daily.